ஏய், புத்தியில உனக்கு ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை அது மேல கை வைக்கலாமா?
ஐயோ, நீங்களா லேடீஸா?
டூப்ளிகேட்டா?
ரொம்ப ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துக்கிட்டு தானே
இதுதான் தாத்தா உன்னை வீட்டு பக்க சேகத்துல
இல்ல மாதிரி பாடுறோம்.
எங்கம்மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பையோ?
வாமா, யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
போய் விடு வாயிலே.
ஏய், அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, கம்முன்னு இருக்கணும்.
ஏய் கம்மி, ஐ மேல கை வைக்க.
தாத்தா தானே நானு.
அறிவுல உனக்கு.
என்ன ஏய், என்ன?
ஏய், புத்தியில உனக்கு. ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை அது மேல கை வைக்கலாமா?
ஐயோ, நீங்களா லேடீஸா?
டூப்ளிகேட்டா?
ரொம்ப ஒரிஜினல்.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துக்கிட்டு தானே
இதுதான் தாத்தா உன்னை வீட்டு பக்க சேகத்துல வாசப்பில்ல தொடப்ப கட்டை போட்டு வச்சபடியா இருக்கும். மரியாதை கேட்டு வாய் தந்தனா அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே நில்லு.
சரி போ, சரிம்மா.
எதனா வாய் தந்தா வாயில சொறி விடுவேன்.
தள்ளி விட்டுரு. வடிவேலுக்கு பொம்பளை பேசலாமா?
ஏய்
சரிதா சரிதா, வாங்க ராஜாமா.
பேசுவோம் அப்படி.
பக்கத்து கிராமம் சொல்றேன். உங்க பேர் என்னம்மா?
ஐயா பேர் சுபா.
சுபா ஸ்வீட். மா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க இல்ல முட்டத்தூர் கிராமத்துக்கு?
தாத்தா, இந்த முட்டத்துறை கிராமத்தில் திருவிழா நடக்கிறது.
ஓ
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆமா
அம்மனுடைய அனைவருக்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
தாயே.
ஏன்னா இங்க பார்த்தாயா, ஏறி கோடியில் அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது.
அடடா
இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா இது மாதிரி ஊர் உள்ள இருக்கும்.
ஆமா, கோலாகலமா.
திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வாழ வெடிக்க கலரி கிச்செல்லாம் நடக்குமே. இந்த அம்மனோ ஏரிக்கார ஓரத்துல இருக்காளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்க. அம்மா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லி அம்மன்.
தாத்தா, சக்தி ஒன்று சமய பதினா திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, நீப்புத்துறையாளி, நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக பூங்கவனத்தாலே, முத்துமாரி முத்துமாரி, ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரவட்டி எல்லாமா குரடுங்கம்மா, ஆறு அரேத்தம்மா. இந்த முட்டாத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
எம்மா எம்மா எம்மா, இது நான் எண்ணெயில போட்ட கடுகு பேர் இப்படி போறீங்க ராஜா.
யா என்ன
இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன். மூணே நாள் தான் மொத்தம் படி வாரிக்கிட்டு பேக்கடை வைய ஓடியாத்துங்க.
அக்கா
யாரு யார் தங்கச்சா சொல்லுவாங்களே, போலூர் ஹோட்டல் கடைக்கு போன முடியாடி ராசுக்கு வேலை என்ன ஆச்சு?
மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, அதான் காரணம்.
முதலாளிக்கு உணவு வச்சு பழகி தெரியா?
ஆமாமா, ஏமா சேரு வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொல்லி சொன்னாரு.
ஏன், எதனால? சரி
என் பெல்லுக்கு பெத்த பத்தியா வந்து நான் என்ன பண்ணுவேன்?
அதானே தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து எங்களுக்கு சொல்லுங்க.
வேலையை விட்டு போன நேரம் வந்துட்டேன். ஓ மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமா,
இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலாலும் எனக்கு முன்னேற்ற பெரியவங்களா சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரல சொல்றேமா.
சொல்லுங்க.
கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்
கைலாயத்தில் அன்றொரு நாள்
பலபாடிலும் பாம்பணிந்தவன் பார்வதிக்கு இட பாகம் அளித்தவன்
உண்டவன் நடராஜன் என்பவனான்.
நானே.
நடராஜன் என்பவனான்.
நானே.
வணக்கம். படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கிழமதி அன்னார ஜீவ வேதனை செலுக்கும் பரியனுக்கு பரம்பொருள் என்றும் பித்தைக்கு மகன் குமரன் என்றும் பிரபால் அடிபட்டு என்றும் 2011 நாமதேயத்தை பெற்றி இந்த இமாச்சலத்திலே வேலவன விநாயகனும் அருகில் நிற்கேன்.
பேசாதீங்கம்மா, சைலன்ஸ்.
நந்தியவன் காவல் செய்ய பூதல் அனைத்தும் ஓம் நம சிவாயம் என்று ஆர்வரிக்கேன். ஏன் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமா பார்வதா இடபாகத்தில் விட்டிருக்கேன். கல்லுக்குள் இருக்கும் பேரமுதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதன சிலைக்கும் பரியலுக்கும் பரவலாக வாழ்ந்தீர்கள். அப்படி இருக்கும் பொழுது படியளப்பறைக்கு உள்ளதாகும். படியளந்த பிறகும் ஏன் இடபாகம் இருக்கக்கூடிய உமா பார்வதை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
பாம்பணிந்த பரமனிடம் அடப்பெற்ற பைரவியால் உங்காரமானவன பாப்பரசக்தி இவள் அங்கார கொண்டவளா தாய கருமாரி.
நந்தீஸ்வரா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் ஓம் பராசக்தி.
தாயே, உலகத்தில் தோன்றியவள் சக்தி.
என்னுடைய முதல் நாமதேயம்.
முதல் நாமதையும் சொன்னால் தெரிந்தாயே.
இரண்டாவது நாமதேயம் என்ன தெரியுமா? நான் தக்கன் மகளாக வந்து
மகன் மகளாக வந்து தாக்கிறதா தருகிறதா தாக்கிறது தருகிறது தருகிறது தாக்கிறது தருகிறது தருகிறது. வாரே
நந்தீஸ்வரா, தக்கனுக்கு மகளாக பிறந்து
தாயே, தக்கனுக்கு மகளாக பிறந்து
தாட்சாயணி என்று எனக்கு இரண்டாவது நாமதேயம்.
இரண்டாவது நாமதையும் சொன்னால் தெரிந்தாயே.
மூன்றாவது நாமதேயம் என்ன தெரியுமா? நான் பர்வதராஜன் பற்றி
பர்வதராஜன் பெற்றதா தை தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்
பர்வத தேவி வந்து உலகமாக பர்வத தேவி
வந்தே
நந்தீஸ்வரா,
தாயே,
நான் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்று எனக்கு மூன்றாவது நாமதேயம்.
மகளாக பிறந்து மூன்றாவது நாமதையும் சொன்னால் தெரிந்தாயே.
நான்காவது நாமதேயம் என்ன தெரியுமா? நான் தில்லை சிதம்பரத்தில்
தில்லை சிதம்பரத்தில் தாக்கிறதா தருகிறதா தாக்கிறது தருகிறது தம் தருகிறது தாக்கிறது தருகிறது தம் தருகிறது. தில்லை சிதம்பரத்தில் ஈர்க்க நான் என்ன செய்தேன்? ஈர்க்க நான் என்ன செய்தேன்?
உலகமாதா
வாரே
நந்தீஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் சிவகாமி என்று எனக்கு நான்காவது நாமதேயம்.
தாயே, சிதம்பரத்தில் நான்காவது நாமதேயம் 1 16.
சக்தி ஒன்று, சமயம் 16, எத்தனை அவதாரம், எத்தனை பேர்கள் எனக்கு அது சொல்லிக் கொண்டுதான் நேரம் போக தெரியாது.
ஆமாமா, இருந்தாலும்
என் சுவாமி பார்க்க வேண்டும்.
சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய. ஓம்.
ஆஹா, அனைத்து ஜீவ வேதராசலுக்கு பணியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி கூடது ஏன் இடமாம் இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறை குரல் கொடுப்பாள். இன்னும் குரல் கொடுக்கவில்லையே. சரி, சற்று நேரம் அவளுக்காக காத்து.
கங்கை அணிந்தவாம் கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்றால் துணை நீதான். இல்லை அம்பல நடராஜா இடிமை நாதனே பரமேசா. உமாபதி என்னிளிமையகலவரம் தாம் பாபா வளம் பொங்கவாம். இல்லை அம்பல நடராஜா எளிமை நாதனே பரமேசா. சம்போ ஈசனடி போற்றி, எல்லையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. ஓம் சிவாய சிவாய நம.
இறைவா, உங்கள் பொற்பாத பூஜையில் விண்ணப்ப மல்லி புயலை இருவாச்சி கொண்டு பாடுதல் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்கள் இடதுபாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா கடந்தாங்க வணக்கம் என்ற வார்த்தை
ஏன் இதயம் கிடந்தவளே, ஏன் இடமாக அமர்ந்தவளே, பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளே, இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழப்பட்டது ஓங்கி வளரணும் என்று என் மனதார வாழ்த்துகின்றேன்.
ஆகட்டும்.
ஆமாம் பார்வதா, அன்று வளர்ந்த சென்றவர் பெறக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மறைக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகடுகு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே துளிந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் ஒருத்தனை என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதனத்திற்கும் படியளைக்கும் தொழில்.
தாங்கள் பணியக்கும் தொழில் தான் இந்த பார்வதாவுக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் படியளிக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா?
இறைவா,
நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இறைவா, கோபம் வேண்டாம். கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் அளித்தால் போதும். இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவட பணி அளித்தீர்களா?
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்த பிறகுதான் உன்னை சந்திக்கும் முறைக்காக வெகு விரைவாக விரைந்து நான் ஓடி வந்தேன்.
தாங்கள் இன்றைய தினம் ஒரு ஜீவனுக்கு பணியளிக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேர முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதனத்திற்கு படியளந்தவன் இந்த பரமனாகும்.
இறைவா, பணியளிக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
நீ எதை சாட்சியாக வைத்து உரைக்கிறாய்?
சாரிதம் இல்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு இடராகாது. சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உன்னிடத்தில் வார்த்தையாட மாட்டேன். என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை நானே அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு எப்படி பலி இழந்திருப்பீர்கள்?
பார்வதா, விதியை வெல்ல விடலாளவன் என்று உரைப்பார்கள்.
படி இழக்கவில்லை என்று கூறுகிறேன்.
நீ என்னை விதிவிலக்கார். ஒரு சிறிய தங்கை பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அழைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் படியளவேனா அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம்.
ஆம்,
அந்த தங்கை பேழையை திறந்து பார், நான் படியளதை அழைக்கவில்லை என்று நீ யாரில் சொல்வாய்?
படி இழக்கவில்லை என்று ஒப்புக்கொள்கிறேன்.
பரமனாகும்.
பேழைக்குள் அடைத்த சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள். இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவனுக்கு படி எழுந்திருக்கிறாயே, என்ன மகிமை! இறைவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனைக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் நினைவிட்டாய். இப்போது புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
இழந்து விட்டேன் என்று ஆணவமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவன் நான், இந்த உலகத்தையே படைத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது எப்படி சிவமயமாகும்? இந்த உலகத்தை படைத்தது நான் தானே. அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி மயமாகும்.
பார்வதா, முதலில் தோன்றினு இந்த உலகத்தையே படைத்தென்று ஆழமாக உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமா? இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமா? அனைத்து ஜீவ வேதராசிகள் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியலைக்கும் அந்த ஜீவ வேதராசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்?
ஓ,
படி அளப்பவன் இந்த பரமன் என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அனைத்து ஜீவ பேதராசிகளுக்கும் படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, சக்தி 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 என்று ஆழமாக உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு உட்கொள்ள வேண்டும்.
ஆண்டவரே,
அப்படி உட்கொண்டால் தான் அந்த மனித உடலில் சக்தி என்பது கிடைக்கிறது. அந்த உணவை படியளப்போன் யார்? இந்த பரமன். இந்த பரமன் படியளிக்கக்கூடிய உணவுதான் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை கிடைக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே.
இறைவா, சிவனாகப்பட்ட உங்களுக்கு ஒரு ராத்திரி மட்டுமே சிவராத்திரி. இந்த சக்திக்கு 9 ராத்திரி நவராத்திரி. ஒன்று பெரியதா, 9 பெரியதா?
பார்வதா, சிவனுக்குரிய ராத்திரி ஒரு ராத்திரி சிவராத்திரி. ஆனால் இந்த சக்திக்குரிய ராத்திரி 9 ராத்திரி நவராத்திரி. ஒன்று பெரியதா 9 பெரியதா? 9 தான் பெரியது. இந்த உலகம் அனைத்துமே சக்தி மயம் என்று உரைக்கிறாயே.
உண்மைதான்.
1 என்பது ஆரம்பம், 9 என்பது முடிவு. இந்த சக்தி முடிவு. ஆனால் இந்த பரமன் தான் ஆரம்பம். அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
சக்தி இல்லை, சிவன் இல்லை, நான் என்று நீ இல்லை, பெண் என்று ஆண் இல்லை.
இந்த சிவனில் எந்த சக்தி இல்லை, நான் என்று நீ இல்லை, ஆண் என்று பெண் இல்லை.
இறைவா,
பார்வதா, மும்மூர்த்திக்கு முமர்ச்சினான், திரு சூலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவனான்.
அந்த பட்டத்தை கொடுத்தவன் நான், திரிசூலத்தை கொடுத்தவன் நான், முக்கண்ணில் நெற்றிக்கண்ணை தியானமா கொடுத்தவனும் நான் தான், உன்னை படைத்தவனும் நான் தான்.
உண்மைதான் பார்வதா, நெற்றிக்கண்ணை பேர்த்து தனமாக கொடுத்தேன் கொடுத்த முறைக்காய் ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உன் காமத்தை தீர்வு முறைக்காக உடல் நெற்றிக்கண்ணை பேர்த்து எனக்கு தனமாக கொடுத்தாய். நீ கொடுத்த நெற்றிக்கண்ணை கொண்டு உன்னை சுட்டெடுத்து மூன்று மணி சாம்பலாக்கி இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று சொல்லக்கூடிய அலைமகள், கலைமகள், மலமகள் என்று முப்பெரும் தேவி பட்டத்து வளர்ந்த பரவலம் வந்தது.
அப்படி என்றால் நாம் இருவரும் ஒரு நிபந்தனை எடுத்துக் கொள்ளலாம்.
நிபந்தனையா?
ஆமா, அன்று ஒரு நேரத்தில் தில்லையில் நடனமாடினாயே, அதே போன்று என் முன்பதாக தாங்கள் நடனமாட வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நடனத்தில் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
போட்டி அருவமாக.
இறைவா தலைவா வருகவே வருகவே.
தலைவா தலைவா வருகவே வருக.
என்ன ஒரு ஆழம் இருந்தால் நீலமேட்டி பாடலை பாடுகிறேன், அதற்கேற்றார் போல் நடன புரிமாறும் என்று என் இடத்தில் விழுவாத முரத்தி ஓட்டிலே தோல்வி எங்கிட்டு செல்கிறாய்? விடமாட்டேன். வெற்றி வெற்று வந்த பரமன் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும். உணர்த்துகிறேன். வரண்டி பின் என்ன ஒரு ஆச்சரியம் பார்வதா! இமாச்சலத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த போட்டிலே தோல்வியடைந்து இமாச்சலத்திற்கு விலகி பூலோகத்தை நோக்கி உடைக்கும் நேரத்தில் உனது பாதத்திற்குரிய சண்டை சலங்காகப்பட்டது உடைந்து அதில் இருக்கும் 7 முத்துக்கள் 7 இடத்திலே சிதறி வந்திருக்கிறது. உண்மைதான் பார்வதா, எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ அந்த 7 முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ 7 அவதாரத்தை எடுக்க வேண்டும். முதல் முத்தாகப்பட்டது முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்திருக்கிறது. ஆகினால் முதல் முத்து விழுந்த இடத்தில் முட்டத்தூர், இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இளையானூர், மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளச்சூர், நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர், ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர்.